இந்த அண்டத்திலே நம்ம உலகத்தில் மட்டும்தான் உயிர்களை கண்டுபிடிச்சிருக்கோம். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து இல்லைனா ஒரு எரிக்கல் வந்து நம்ம பூமி அழிகிற சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா இங்கே இருக்க உயிர்களையும் மனிதர்களையுமே காப்பாற்றி கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு கிரகம் இருந்தால் நல்லா இருக்கும்ல. அந்த வகையில் இப்போதைக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தை தான் டெராஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டெராஃபார்ம்னா அதை நம்ம பூமி போல மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹேபிட்டபிள் ஜோனுக்குள்ளேயுமே இருக்கு. அதே மாதிரி பூமியோட பல அம்சங்கள் அந்த செவ்வாய் கிரகத்துக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. பூமி போலவே இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு, அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சாய்கோணத்திலுமே இருக்கு. ஸோ அந்த கிரகத்தோட சுழற்சியும் அந்த கிரகத்தோட கால வரை அமைப்பும் ஆல்மோஸ்ட் பர்ஃபெக்டாக நம்ம பூமி கூட மேட்ச் ஆகுதுன்னு தான் சொல்லணும். பூமியோட ஒரு வருஷ கணக்கு அங்கே டபுள் ஆகிற அந்த சமயத்தில் அது மட்டும் தான் ஒரு மாற்றமே தவிர்த்து மனிதர்கள் இப்போதைக்கு அடுத்து குடியேறக்கூடிய ஒரு இடமா செவ்வாய் கிரகத்தை தான் பார்க்குறாங்க. தரையமைப்பு இருக்கு, நம்ம பூமிக்கு பக்கத்துலேயுமே இருக்கு. ஆனால் என்ன, அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இல்லை, குளிர் இல்லை, மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லை, முக்கியமாக தண்ணி இல்லை. இது எல்லாத்தையுமே அந்த கிரகத்தில் வர வச்சா நம்ம பூமி போலவே செவ்வாய் கிரகமும் வாழ தகுந்த ஒரு இடமா மாறும். அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்காங்க? அப்படி நிஜமாலே செவ்வாய் கிரகத்தை பூமி போல மாற்ற முடியுமா? This is unsigned. பூமி போல மாற்றப்படும் செவ்வாய் கிரகம். ஒரு கட்டத்தில் செவ்வாய் கிரகம் பூமி போல தான் இருந்திருக்கணுமாங்க. பூமி போலவே செவ்வாய் கிரகத்திலையும் அட்மாஸ்பியர் வளிமண்டலம் இருந்திருக்கணும். அண்ட் முக்கியமாக தண்ணீரும் தண்ணீர் வடிவத்திலே இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல ஆறுகள் ஓடுனதுக்கான அந்த அடையாளங்கள் தென்படுது. மிகப்பெரிய கணவாய்கள் இருக்கு. அண்ட் முக்கியமாக பெரிய பெரிய ஏரிகளும் கடல்களும் இருந்ததுக்கான அடையாளங்கள் தென்படுது. இந்த எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் இந்த செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருந்திருக்கணும். எப்படி தண்ணீர் காணாமல் போச்சு? செவ்வாய் கிரகத்தோட அந்த மையப்பகுதி இருக்குல்ல, அது இப்போதைக்கு கூல்டன் ஆகி சொலிடிஃபை ஆயிடுச்சாம். மையப்பகுதி இப்போதைக்கு சாலிடாக இருக்க அந்த சமயத்தில் செவ்வாய் கிரகத்தை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ராங்காக இல்லை. ஒரு கிரகத்துக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம பூமியில் மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ராங்காக இருக்க அந்த காரணத்தினால தான் சூரியன்லேருந்து வரக்கூடிய ஹார்ம்ஃபுல் ரேடியேஷனாக இருக்கட்டும், அயனைசிங் பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்லி எதுவுமே நம்ம பூமியோட அந்த வளிமண்டலத்தை பாதிக்காம இருக்கு. நம்ம பூமியை சூரியனோட கதிர்கள்லேருந்து பாதுகாக்கிறதே இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் தான். ஸோ அது கம்மியாகி வீக்காக இருக்க அந்த காரணத்தினால இந்த சூரிய கதிர்கள் எல்லாமே செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலத்தை ஒவ்வொரு வருஷமும் தொடர்ச்சி எடுத்துட்டு இருந்திருக்கு. செவ்வாய் கிரகத்தில் அந்த வளிமண்டலம் வீக்காக உள்ள இருந்தால் அந்த தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கிரவுண்டு கடியில் செவ்வாய் கிரகத்தோட நிலத்துக்கடியில் போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா கம்ப்ளீட்டாக ஆவியாகி ஸ்பேஸுக்கே எஸ்கேப் ஆகி இருக்கணும்னு சொல்கிறாங்க. உள்ள வர அந்த வெப்பத்தை தக்க வைக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான வளிமண்டலம் ப்ரெஷர் இல்லாத அந்த சமயத்தில் செவ்வாய் கிரகம் குளிரான ஒரு கிரகமாக மாறி இருக்கு. Minus sixty degree Celsius average டெம்பரேச்சர்னா யோசிச்சு பாருங்க. நம்ம பூமியில் minus fifteen to seventy degree Celsius தான் ஆவரேஜ் டெம்பரேச்சர். அதுவும் ஒவ்வொரு வருஷத்துக்கு அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ குளிர் அதிகமாகிருக்கு, தண்ணி காணாமல் போயிருக்கு, மேக்னெட்டிக் ஃபீல்டு சுத்தமாக இல்லை. இது எல்லாத்தையுமே நம்ம திரும்ப கொண்டு வந்தால் மேபி செவ்வாய் கிரகம் அதோடைய பழைய நிலைமைக்கு திரும்பலாம். அதுக்கு முதல்ல நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்டை ரீஸ்டோர் பண்ணணும். அதுக்கு நம்ம செவ்வாய் கிரகத்தோட அந்த மையப்பகுதியை திரும்ப தூண்டி விடணும். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம பூமியிலேயே நம்ம மையப்பகுதியை என்ன நோக்கி போகாத அந்த சமயத்தில் செவ்வாய் கிரகத்தோட மையப்பகுதியை தூண்டி விடுறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு பதிலாக ஃபேக்கான ஒரு செவ்வாய் கிரக ஃபீல்டை உருவாக்கலாம். நம்ம பூமியோட லெக்ராஞ்ச் பாயிண்ட்ஸை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க.
நம்ம இஸ்ரோ அனுப்புன ஆதித்யா எல் ஒன் அந்த லெக்ரான்ஸ் பாயிண்ட்ல செட்டில் ஆயிருக்கு. இந்த மாதிரி இந்த லெக்ரான்ஸ் பாயிண்ட்ஸில் ஏதாவது ஒரு பொருளை எனக்கு கொண்டு போய் வச்சிங்கன்னா அது சூரியனுக்கும் கிரகத்துக்கும் இடைப்பட்டிருக்க அந்த கிராவிட்டி ஃபோர்ஸில் பர்ஃபெக்டாக பேலன்ஸ் ஆகியிருக்கும். அது கிரகத்தோடைய ஒன்றா சேர்ந்து சுற்ற ஆரம்பிக்கும் சூரியனை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்க அந்த சமயத்தில் நம்ம செவ்வாய் கிரகத்தோட எல் ஒன் லெக்ரான்ஸ் பாயிண்ட்ல இந்த கிரகத்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு ஈக்குவலாக ஒரு ஜென்ரேட்டரை நம்ம வச்சோம்னா அது பாசிபிளி ஒரு ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்கும். சூரியன்லேருந்து வரக்கூடிய பயங்கரமான அந்த கதிர்களை இந்த கிரகத்தை தாக்க விடாமல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பூமிக்கும் இதை செய்யலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்கு. ஏன்னா சில சமயங்கள் சூரியன்லேருந்து அதிகமான கதிர்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வரும், கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதிகமாக வரும்போது அது நம்ம பூமியோட வளிமண்டலத்தையே தொடச்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி சோலார் ஃபிளார்ஸ் வந்து நம்ம பூமியை காப்பாற்றுறதுக்காகவும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஜென்ரேட்டர் ப்ரொபோசல் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்க தான் செய்து அதை மார்ஸுக்கு அப்ளை பண்ணால் மார்ஸ் இழந்த அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை நம்மளால் அதுக்கு திரும்ப கொடுக்க முடியும். ஸோ மொதல் ஸ்டெப்பே இதுவாக தான் இருக்கணும் டெரஃபார்மிங் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் தண்ணீரை கொண்டு வர்றது கிடையாது, அந்த கிரகத்தோட வெப்பநிலையை அதிகமாக்குறது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கிரகம் இப்போதைக்கு minus sixty degree Celsius average temperature கொண்டு இருக்க அந்த சமயத்தில் நீங்கள் அந்த கிரகத்தில் போய் இறங்குனீங்கன்னா உடனே உறைஞ்சிடுவீங்க. அதை நம்ம சரி செய்யணும்னா இந்த கிரகத்தோட குளோபல் ஆவரேஜ் டெம்பரேச்சரை அதிகமாக்கணும். முக்கியமாக கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்டை அந்த கிரகத்துக்கு கொண்டு வரணும். நம்ம பக்கத்தில் இருக்க வெள்ளி கிரகத்தை எடுத்துக்கோங்க. வெள்ளி கிரகத்தோட மேற்பரப்பில் அதிகமான கிரீன் ஹவுஸ் கேஸ் இருக்குது. அதுதான் டெக்னிக்கலாக அந்த கிரகத்தோட உள்ள இருக்க அந்த வெப்பத்தை தக்க வச்சு நம்ம சூரிய குடும்பத்திலேயே சூடான கிரகமாக இந்த வெள்ளி கிரகத்தை மாற்றி விட்டுருக்கு. அதே மாதிரி ஒரு கிரீன் ஹவுஸ் எஃபெக்டை பாசிபிளி நம்ம செவ்வாய் கிரகத்தில் தூண்டி விடலாம். இதுக்கு பல ப்ரொபோசல்ஸ் நடந்திருக்கு. எலான் மஸ்க் தான் பல ஐடியாஸை சொல்லியிருக்காரு. முக்கியமானது இந்த மொத்த கிரகத்தையுமே நியூக்கு வச்சு தாக்குறது. இந்த கிரகத்தோட மேற்பரப்பில் தண்ணீர் இல்லைனாலும் அதோட போலார் ஐஸ் கேப்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான ட்ரை ஐஸ் இருக்கு. ட்ரை ஐஸ்ன்னு சொல்லும்போது கார்பன் டை ஆக்சைடோட உறைஞ்ச ஃபார்ம் தான். இந்த போலார் ஐஸ் கேப்ஸை நம்ம அதிகமான நியூக்ளியர் பாம்ஸை வச்சு தகர்த்தோம்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரும். அண்ட் அது நேச்சுரலாகவே இந்த கிரகத்தோட கிரீன் ஹவுஸ் கேஸை அஃபெக்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே கம்மி. Because ஒரு ஆட்டம் பாம் பத்தாது, ஒரு நாளைக்கு மட்டும் பத்தாயிரம் ஆட்டம் பாம் தேவைப்படும். அதை நீங்கள் ஒரு வருஷம் தொடர்ந்து இந்த போலார் கேப் மேலே போட்டால் தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த க்ரீன் ஹவுஸ் கேஸ், அதாவது பாசிபிள் மீத்தேனோ இல்லை கார்பன் டை ஆக்சைடோ வெளியில் வரும்னு சொல்லப்படுது. அண்ட் அவ்வளோ நியூக்ளியர் பாம்பை நீங்கள் ஒரு கிரகத்தில் போய் போட்டிங்கன்னா அதுவே ஒரு நியூக்ளியர் வின்டரை உருவாக்கி ஆல்ரெடி குளிராக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை இன்னும் குளிராக மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ நியூக்ளியர் பாம்பை இந்த கிரகத்தில் போடுறதுங்கிறது ஒரு ஃபீஸபிள் ஆப்ஷனே கிடையாது. செகண்ட் ஆப்ஷனும் எலான் மஸ்க் சொன்னது தான். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான சேட்டலைட்ஸை இந்த கிரகத்துக்கு அமைச்சு ஒவ்வொரு சேட்டலைட்டையுமே நம்ம ரிஃப்ளெக்டர்ஸாக மாற்றணும்னா, அதாவது ஒரு கண்ணாடி போல மாற்றி சூரியனோட வெப்பத்தை டேரெக்டாக அந்த கிரகத்து மேலே படுற மாதிரி மாற்றி விட்டோம்னா அது மேபி இந்த கிரகத்தை சூடாக்க ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருந்தாரு. இது அந்த கிரகத்தோட வெப்பநிலையை ஒரு பத்து டிகிரி செல்சியஸ் இல்லைன்னா இருபது டிகிரி அதிகப்படுத்துமே தவிர்த்து கம்ப்ளீட்டாக அந்த கிரகம் சூடாகிற அளவுக்கு நம்மளால வெப்பத்தை கடத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா உள்ள வர அந்த வெப்பம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும்.
நியூக்ஸ், சன் ரிஃப்ளெக்டர்ஸ் இதெல்லாமே ஹை காஸ்ட்டு அண்ட் அதை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதை விட ரொம்ப சீப்பஸ்டான ஆப்ஷனை இப்போதைக்கு நானோ பார்ட்டிகல்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவை ரிசர்ச் பேப்பராக சப்மிட் பண்ணியிருக்காங்க. அலுமினியம் ராட்ஸை குட்டி குட்டி மைக்ரோமீட்டர் நானோ பார்ட்டிகல்ஸாக மாற்றி அதை செவ்வாய் கிரகத்தோட டஸ்ட் கிளவுட்ஸோட ஒன்றா சேர்த்து விட்டோம்னா அது அந்த வளிமண்டலத்தை ஹைட் வந்து ரீச் பண்ணும். ஆனால் அந்த சமயத்தில் சூரியனோட வெளிச்சத்தையும் ரேடியேஷனையும் அது அழகாக ரிஃப்ளெக்ட் பண்ணி இந்த கிரகத்தோட டெம்பரேச்சரை டுவெண்ட்டி டு தேர்ட்டி கெல்வின் அதிகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அண்ட் குறுகிய காலத்திலே இந்த கிரகத்தோட டெம்பரேச்சரை twenty to thirty percentage increase பண்ணுறதுக்கும் இந்த மைக்ரோமீட்டர் நானோ பார்ட்டிகல்ஸ் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரன் பண்ண சிமுலேஷன்லேயுமே அது பாசிட்டிவாக தான் காட்டப்பட்டிருக்கு. ஸோ பாசிபிளி ஃபியூச்சரில் இந்த மாதிரி நானோ பார்ட்டிகல்ஸ் அலுமினியம் ராட்ஸை செவ்வாய் கிரகத்தில் தூவி அதோடைய டெம்பரேச்சரை அதிகப்படுத்தலாம். பட் டெம்பரேச்சர் அதிகமான அப்புறம் இந்த நானோ பார்ட்டிகல்ஸை க்ளீன் பண்ணுறதுங்கிறது இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு விஷயமா. மனிதர்களே அங்கே போய் குடியேறினாலும் காத்திலே இந்த நானோ பார்ட்டிகல்ஸ் கலந்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. மனிதர்கள் சப்போஸ் சுவாசிச்சாங்கன்னா ஆப்வியஸாக இறப்பு நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போதைக்கு அந்த கிரகத்தோட டெம்பரேச்சர் அதிகப்படுத்துறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருந்தாலும் ஃபியூச்சரில் மனிதர்கள் போய் அங்கே குடியேறும் போது இந்த நானோ பார்ட்டிகல்ஸே நம்மளுக்கு ஆபத்தாக முடியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற மாதிரியும் சில பேர் பேசுகிறாங்க. ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிபிள் சீப்பஸ்ட் ஆப்ஷனுங்கிறது இந்த அலுமினியம் ராட்ஸ் தான். அண்ட் இதுவுமே கிட்டத்தட்ட ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வருஷங்கள் எடுத்துக்குமா இந்த கிரகத்தோட டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ண. இப்போ இந்த கிரகத்துக்கு வெப்பம் வரது பிரச்சனை கிடையாதுங்க, உள்ள வர அந்த வெப்பத்தை தக்க வைக்கிறது தான் பிரச்சனையே. அப்படி பார்க்கும்போது அந்த கிரகத்துக்கு முதல்ல நம்ம கிரீன் ஹவுஸ் கேஸ் ரிச்சாக இருக்கக்கூடிய வளிமண்டலத்தை உருவாக்கணும். கார்பன் டை ஆக்சைடோ மீத்தேனோ நிறைஞ்சிருக்க ஒரு வளிமண்டலத்தில் உருவாக்கினா தான் உள்ள வர அந்த வெப்பம் உள்ளேயே தக்க வைக்கப்படும். ஸோ கார்பன் டை ஆக்சைடை அதிகப்படுத்தணும்னா மேபி நம்ம ஏதாச்சும் ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் மாதிரி உள்ள குளோரோஃப்ளூரோ கார்பன்ஸ் இல்லைனா கார்பன் டை ஆக்சைடை உருவாக்குற மாதிரி ஏதாவது ஒரு ஃபேக்டரி அமைச்சாதான் உண்டு. பட் அந்த ஃபேக்டரி அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த அளவுக்கு ரிசோர்சஸ் இந்த கிரகத்தில் இருக்குமாங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் இந்த கிரகத்தோட கார்பன் டை ஆக்சைடு கிரீன் ஹவுஸ் கேஸை நம்ம ஏற்றினா மட்டும்தான் இந்த கிரகத்தோட அந்த வெப்பங்கிறத ஆவரேஜ் டெம்பரேச்சருங்கிறத நம்மளால் அதிகப்படுத்தவே முடியும். இப்போ வரைக்கும் அதுக்கான வயபிள் ஆப்ஷன் இல்லாத சமயத்தில் டெராஃபார்மிங் ஒரு கேள்விக்குறியாக தாங்க இருக்கு. பட் ஏதோ ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இப்போதைக்கு நம்ம அந்த கிரகத்தோட கிரீன் ஹவுஸ் கேஸை அதிகப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வளிமண்டலம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். இப்போதைக்கு செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலத்தை நம்ம பூமியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது செவ்வாய் கிரகத்தை விட நம்ம பூமியோட வளிமண்டல அட்மாஸ்பியரிக் ப்ரெஷருங்கிறது நூறு மடங்கு அதிகம். பூமியோட கம்பேர் பண்ணும்போது இந்த செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வெறும் one percentage and less than one பர்சன்டேஜ்னு சொல்றாங்க. இதை நம்ம அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொண்டு வந்தால் தான் செவ்வாய் கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை நம்ம வெளியில கொண்டு வரவே முடியும். அந்த போலார் ஐஸ் கேப்ஸும் மெல்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை கொண்டு வரதும் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான விஷயம்னு சொல்கிறாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கிரகத்தோட உள்ள இருக்க அந்த கார்பன் டை ஆக்சைடு மீத்தேன் சொல்லி எல்லாத்தையுமே வெளியில் எடுத்தாலும் அது அந்த கிரகத்தை சுற்றி ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த வளிமண்டலம் வெறும் டூ பர்சன்டேஜ் எர்த் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை மட்டும் தான் வெளிப்படுத்துமா. ஐ மீன் மொத்த கிரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளில கொண்டு வந்தாலும் உங்களால் பூமிக்கு ஈக்குவலான ஒரு அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரை உருவாக்கவே முடியாது. ஸோ which means நம்ம ஆர்டிஃபிஷியலாக அந்த கிரகத்தில் போய் கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கினா தாங்க உண்டு.
ஸோ நேச்சுரலாகவே இந்த மாதிரி அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் தக்க வைக்கிற அளவுக்கு அந்த கிரகத்துக்கு சக்தி இப்போதைக்கு இல்லை. நம்ம ஆர்டிஃபிஷியலாக அதை மாதிரி கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கினாலும் அந்த கிரகத்தால் அதை தக்க வைக்க முடியுமாங்கிறதும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. சப்போஸ் இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஹைப்பத்தட்டிக்கலாக கார்பன் டை ஆக்சைடே உருவாக்கிட்டோம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பூமிக்கு ஈக்குவலாக மாதிரி ஒரு அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரையுமே உருவாக்கிட்டோம்னா தண்ணீர் திரும்பவும் தண்ணீர் வடிவத்தில் ஓட ஆரம்பிக்கும், போலார் ஐஸ் கேப்ஸ் உருக ஆரம்பிக்கும், அண்ட் அடி ஆழத்தில் மாட்டிருக்க தண்ணீரும் வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ தண்ணீர் இந்த மாதிரி வெளிவர அந்த சமயத்தில் நம்ம உயிர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். முக்கியமாக குட்டி குட்டி நுண்ணுயிர்கள், மைக்ரோப்ஸ் அண்ட் சைனோ பாக்டீரியாஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இந்த சைனோ பாக்டீரியாஸ் கார்பன் டை ஆக்சைடை சாப்பிட்டு ஆக்சிஜனை வெளிவிடுங்க. ஸோ கார்பன் டை ஆக்சைடு ரிச்சாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கிரகத்தை நம்மளால் ஆக்சிஜன் ரிச்சாக மாற்றுறதுக்கு இந்த சைனோ பாக்டீரியாஸ் ஹெல்ப் பண்ணும். பட் இங்கேயுமே ஒரு அடி விழுது. இந்த கிரகம் முழுக்கவே பெர்குளோரேட் அதிகமாக இருக்குது. சிம்பிளாக சொல்ல போகணும்னா குளோரினுங்க. நம்ம ஒரு ஸ்விம்மிங் பூலில் எதுக்கு குளோரின் போடுறோம்? அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் அழிக்க தானே. அந்த குளோரின் கண்டென்ட் இந்த கிரகம் முழுக்கவே இருக்குது. மனிதர்களுக்கும் அந்த பெர்குளோரேட் பற்றினா ஃபேட்டல் டோஸாக மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பாக்டீரியாஸை பாசிபிள் இந்த பெர்குளோரேட் கம்ப்ளீட்டாக அழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ பாக்டீரியாஸ்க்கு பதிலாக மேபி நம்ம டார்டிகிரேட் இல்லைனா டார்டிகிரேட் வாழக்கூடிய அந்த மாசஸை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். பட் அதாலேயுமே ஆக்சிஜன் இல்லாமல் சர்வைவ் பண்ண முடியாது. Which means மார்ஸை terraform பண்ணுறதுங்கிறது உண்மையில் ஒரு கனவு போல தாங்க எனக்கு தோணுது. செத்து போன ஒரு கிரகத்தை பூமி போல திரும்ப மாற்றவே முடியாது. செத்து போனது செத்து போனது தான். மனிதர்கள் எவ்வளோ குட்டிக்காரனை அடித்தாலும் அந்த கிரகம் அதே போல தான் இருக்க போகுது. பட் அந்த கிரகத்தை போய் மனிதர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கண்டெய்ன்மெண்ட்டை உருவாக்கி அதுக்குள்ளே வாழலாமே தவிர்த்து பூமி போல் அந்த கிரகத்தை மாற்ற ட்ரை பண்ணுறதுங்கிறது முடியாத ஒரு விஷயங்க. அந்த கிரகத்தை பூமியாக மாற்றுறதை விட பூமி மேலே மோத வர அந்த விண்கல திசை திருப்பிடலாம். அந்த அளவுக்கு செத்து போன ஒரு கிரகத்தை பூமி போல மாற்றுறதுங்கிறது முடியாத ஒரு விஷயமாங்க. புரியுதா? நம்ம பூமியை சாவடிக்காமல் பார்த்துப்போம். This is Unsigned signing off.